ரிஷபம் ராசி என்பது பூமி தத்துவத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிறது. அதனால் இவர்களின் மனநிலை உறுதியானது, பொறுமையானது, ஆழமானது. ஒரு மரம் போல் வேரூன்றி மெதுவாக வளர்ந்து பலன்களை அளிக்கும் வகையிலானவர்கள். அவர்கள் ஒருமுறை முடிவு செய்தால் அதை மாற்ற முடியாது. அவர்களின் மனம் சாம்ராஜ்யம் கட்டும் கற்பனை கொண்டு இயங்கும். அவர்கள் கலை, இசை, அழகு, ஆடை, வாசனை, சுகவாழ்வு ஆகியவற்றில் அபார ஈர்ப்புடையவர்கள். அவர்கள் வாழ்க்கையின் நோக்கம் நிலைத்த வளமும் இனிமையான வாழ்க்கை. அவர்கள் வேகத்தை காட்டிலும் நிதானத்தை விரும்புகிறார்கள். அவர்கள் வளர்ச்சி மெதுவாக இருக்கும், ஆனால் அது எது என்றும் அழியாது. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பணவளம் பிரபஞ்சத்தின் ஆசிர்வாதம் போல வருகிறது. அவர்கள் கடின உழைப்புடன் சேர்த்து பணத்தை ஈர்க்கும் அதிசய காந்தம் உடையவர்கள். இந்த ராசியின் அதிபதி சுக்கிரன் என்பதால் அவர்கள் இயற்கையிலேயே செல்வத்தை அழகாக உருவாக்கும் திறமையுடன் பிறக்கிறார்கள். அவர்கள் பணத்தை சம்பாதிப்பதிலும் அதை காக்கவும் கூட வல்லவர்கள். நிலம், வீடு, தங்கம், விலை மதிப்புள்ள பொருட்கள் இவர்களின் அதிர்ஷ்ட சொத்துக்கள். அவர்களுக்கு நில சொத்து யோகம் மிக வலிமையானது. அவர்கள் வாழ்க்கையில் குறைந்தது ஒரு பெரிய சொத்து சேர்த்து விடுவார்கள். அது அவர்களின் வேராக மாறும். அவர்கள் செலவு செய்வதில் கூட அழகான உணர்வு இருக்கும். அவர்கள் தரமானதை மட்டுமே விரும்புவார்கள். மலிவு பொருட்களை தொடமாட்டார்கள். அவர்களின் பணவளம் தொடர்ச்சியாக வளர்கின்ற நீரோடை போன்றது. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களுக்கு வீடு என்பது ஒரு கட்டிடம் அல்ல, அது அமைதி, அன்பு, செழிப்பு நிறைந்த கோவில். அவர்கள் ஒரு அழகான வீடு கட்டுவார்கள். பசுமையுடன், ஒழுங்குடன், வசதியுடன். அது அவர்கள் மனதின் பிரதிபலிப்பு போல இருக்கும். கார் யோகம். சுக்கிரன் கிரகத்தின் பார்வையில் கார், வாகனம், ஆடம்பரம் ஆகியவை எப்போதும் ஆசிர்வதிக்கப்படும். அவர்கள் ஒருமுறை வாகனம் வாங்கினால் அது அவர்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும். அவர்களின் வீடு, வாகனம், வாழ்க்கை எல்லாமே ரசனையுடனும் ராணித்தனுடனும் இருக்கும். அவர்கள் அழகை விரும்புகிறார்கள், ஆனால் காட்டிக்கொள்வதில்லை. அவர்கள் சிம்மராசி போல ஆடம்பரமாய் அல்ல, ஆனால் அழகாக, நிதானமாக, மதிப்புடன் வாழ்கிறார்கள். அதிலும் முக்கியமாக ரிஷபராசிக்காரர்களின் காதல் ஆழமானது, உறுதியானது, உண்மையானது. அவர்கள் ஒருவரை நேசித்தால் முழு இதயத்துடன் நேசிப்பார்கள். அவர்கள் உறவில் நம்பிக்கைகளையும் நிலைத்தன்மையும் தேடுகிறார்கள். அவர்கள் தங்கள் குடும்பத்தை ஆன்மீக கோட்டையாக பாதுகாப்பார்கள். அவர்கள் மனைவி அல்லது கணவர் மீது முழு அன்பும் பொறுப்பும் காட்டுவார்கள். அவர்களின் குடும்பம் எப்போதும் செழிப்புடனும் அமைதியுடனும் இருக்கும். அவர்கள் மன அமைதியை பெறுவது இயற்கையுடன் தொடர்பு கொள்ளும் போதுதான். மலை, மரம், மலர், இசை, வாசனை இவை எல்லாமே அவர்களின் ஆன்மாவை நிரப்பும். குறிப்பாக ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு ராஜயோகம் உட்பட்ட கிரக சக்கரத்தில் பலமுறை உருவாகும். அவர்கள் பிறந்தவுடன் சுக்கிரன், சனி, குரு மூவரும் நல்ல இடத்தில் இருந்தால் அவர்கள் வாழ்க்கை சாம்ராட் நிலைக்கு செல்லும். அவர்கள் தொழில் மூலம் ராஜயோகம் பெறுவார்கள். அவர்கள் பெயரும் புகழும் மெல்ல ஆனால் உறுதியாக வளர்கிறது. கலை, இசை, திரைப்படம், வடிவமைப்பு, வணிகம், நிதி, நிலம், தங்கம் ஆகிய துறைகள் இவர்களின் அதிர்ஷ்ட பாதை. அவர்கள் அழகு மூலம் வெற்றி பெறும் அதிசய ஆற்றல் கொண்டவர்கள். அவர்களிடம் இருக்கும் சாந்தம், உறுதி, பொறுமை அதுதான் அவர்களை ஒரு நாளில் சாம்ராஜ்யம் கொண்டவர்களாக ஆக்கும்.
அதாவது வாழ்க்கை மாறும் பருவங்கள். இருபத்தி ஒன்று வயதிலிருந்து இருபத்தி ஒன்பது வயது தன்னை அறிந்து கொள்ளும் காலம், சவால்கள், முயற்சிகள், தன்னம்பிக்கை, வளர்ச்சி. முப்பது வயதிலிருந்து முப்பத்தி எட்டு வயது செல்வம் சேர்க்கும் பருவம், தொழில், வீடு, வாகனம், குடும்ப வளர்ச்சி. முப்பத்தி ஒம்போதிலிருந்து நாற்பத்தி ஏழு வயது வாழ்க்கையின் உச்சி, பெரும் யோகம், பெரிய புகழ், மன நிறைவு. நாற்பத்தி எட்டிலிருந்து அறுபது வயது தியானம், அமைதி, ஆன்மீகம், குடும்ப சாதனை, நிறைவு. இந்த வாழ்க்கை வளைவு ஒரு மலையைப் போல இருக்கும். முதல் பாதி ஏறுதல், இரண்டாம் பாதி உச்சியில் அமைதி. ஆனால் ரிஷபராசிக்காரர்கள் வெளியில் பொருள் தேடுவார்கள். ஆனால் அவர்களின் ஆன்மா எப்போதும் அமைதியும் உணர்ச்சியும் தேடும். அவர்களை கடவுள் சத்தமாக வழிபட மாட்டார்கள். அவர்கள் ஒவ்வொரு செயலும் ஒரு வழிபாடு போல இருக்கும். அவர்கள் அன்பு காட்டும் விதம் தெய்வீகமானது. அவர்கள் பூமியின் குரல் கேட்கும் மனிதர்கள். அவர்களின் மனம் இயற்கையுடன் பேசும், தெய்வத்தின் ஒளியை உணரும். அவர்கள் நிலத்தில் பிறந்த ஆன்மா. அந்த நிலத்திலிருந்து ஒளி மலரச் செய்வதே இவர்களின் கடமை. மேலும் ரிஷபராசிக்காரர்கள் வேகமில்லை, ஆனால் வெற்றி உறுதி. அவர்கள் குரல் மென்மை, ஆனால் தீர்மானம் கல் போல கடினம். அவர்கள் பிறர் தேடும் செல்வம் அவர்களிடம் இயற்கையாக வந்து சேரும். அவர்கள் வாழ்வின் ரகசியம் ஒன்றுதான், வழகுடன் உழைப்பு செய்தால் பிரபஞ்சமே உங்கள் பக்கம். அவர்கள் நிலத்தில் வேரூன்றி பூக்கள், ஆனால் அவர்களின் வாசனை வானத்தை தொட்டு பரவுகிறது. அதாவது ரிஷபராசிக்காரர்கள் எந்த துறையில் சென்றாலும் நிலைத்த வெற்றி பெறுவார்கள். ஆனால் சில துறைகள் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் பரவலாக இருக்கும். நிலம், கட்டுமானம், சொத்து மேலாண்மை, நிதி, வங்கீடு, முதலீடு, தங்கம், கைத்தொழில், அழகு, ஆடை வடிவமைப்பு, இசை, உணவு, விவசாயம், நவீன தொழில், வணிகம். அவர்கள் எதையும் மெதுவாக தொடங்கினாலும் நிச்சய வெற்றி பெறுவார்கள். அவர்களின் உழைப்பு நிலத்தில் விதை போல் தாமதமாக முளைக்கும், ஆனால் என்றைக்கும் காயா மரம் போல் நிற்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு திருமண யோகம் மிகவும் உறுதியானது. அவர்கள் வாழ்க்கை துணை அமைதியான, அன்பான, உணர்ச்சி நிறைந்தவர் ஆவார். குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டு, ரெண்டாயிரத்தி முப்பத்தி மூன்று, ரெண்டாயிரத்தி முப்பத்தாறு ஆகிய ஆண்டுகள் திருமணத்திற்கு பொருத்தமானவை. திருமணத்திற்கு பிறகு அதிர்ஷ்டம் பல மடங்காக அதிகரிக்கும். அவர்களின் வாழ்க்கை திசை முழுக்க மாறும். குழந்தைகள் புத்திசாலித்தனமாகவும் கலைஞராகவும் பிறப்பார்கள். அவர்கள் குடும்பம் அழகான ஒரு தெய்வீக வட்டமாக இருக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் மெதுவாக நடப்பார்கள், ஆனால் அவர்கள் சென்ற பாதையில் மலர்கள் மலரும். அவர்கள் உழைப்பால் நிலம் செல்வம் தரும். அவர்கள் புன்னையால் மனிதர்கள் அமைதி பெறுவார்கள். அவர்களின் வாழ்க்கை சொல்லை ஒரு வரியில் சொல்ல வேண்டுமென்றால் அவர்கள் பூமியின் பிள்ளைகள், ஆனால் கடவுளின் ஆசீர்வாதம் உடன் வந்தவர்கள். நிலம், செல்வம், அமைதி, அன்பு, புகழ் எல்லாம் அவர்களின் கையிலேயே சேரும். அதே போல ரிஷபராசிக்காரர்கள் பூர்வ ஜென்மங்களில் பூமி தெய்வத்தின் பணியாளர்கள் போல் இருந்தவர்கள். அவர்கள் இயற்கையை நேசித்தவர்கள், நிலத்தை காப்பாற்றியவர்கள், பிறர் பசியை தீர்த்தவர்கள், பசுமையை வளர்த்தவர்கள். அந்த புண்ணியம் காரணமாக இந்த பிறவியில் அவர்களுக்கு நில, சொத்து, செல்வம், சுகம், நிலைத்தன்மை ஆகியவை இயற்கையாகவே கிடைக்கும்.
அவர்களின் ஆன்மா நிலத்தின் வாசனை உடன் பிறந்தது. அதனால் அவர்கள் எங்கே சென்றாலும் ஒரு அமைதியான ஆற்றல் அவர்களோடு இருக்கும். அவர்கள் பேசும் வார்த்தையிலும் கைகளின் தொடுதலிலும் ஒரு தெய்வீக உறுதி காணப்படும். அவர்கள் எந்த பொருளையும் தொடினால் அது உயிர் பெறும் போல மாறும். அதுதான் அவர்களின் பூர்வ புண்ணிய சக்தி. ரிஷபராசிக்காரர்களின் கர்ம விதி எளிதாக சொல்ல முடியாது. அவர்கள் பிறவிக்கு முன் கடவுளிடம் ஒரு வாக்குறுதி அளித்துள்ளனர். நான் உழைப்பின் வழி மட்டுமே என் விதியை அடைவேன். அதனால்தான் அவர்கள் வாழ்க்கையில் எதுவும் எளிதாக கிடைக்காது. ஆனால் அவர்கள் பெற்றது என்றைக்கும் அழியாதது. அவர்களின் கர்மம் பணியிலும் பொறுமையிலும் மறைந்திருக்கிறது. அவர்கள் துன்பம் வந்தாலும் அமைதியாக தாங்குவார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு உள்ளுணர்வு சொல்லும், இது ஒரு பரீட்சை, முடிவில் ஆசீர்வாதம் வரும். அவர்களுக்கு உண்மையில் கடவுள் கொடுக்கும் மிகப்பெரிய பரிசு நிதானம். அந்த நிதானம் அவர்களின் விதியை ராஜயோகமாக மாற்றும் தங்க சாவி. ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்கள் தியானம் செய்தால் மிக வேகமாக மன அமைதி அடைவார்கள். அவர்களுக்கு மனப்பாங்கு தியானம் சிறந்தது. அதாவது கற்பனை வழி தெய்வ உணர்வு பெறுதல். அவர்களுக்கான அதிர்ஷ்ட மந்திரம் ஓம் ஸ்ரீம் கிரீம் லக்ஷ்மி பயோ நமக. இந்த மந்திரத்தை தினமும் காலை ஒளி நேரத்தில் நூற்றி எட்டு முறை ஜபித்தால் அவர்களின் செல்வ அதிர்ஷ்டம் திடீரென வளரத் தொடங்கும். அது சுக்கிரன் சக்தியை செயல்படுத்தும் புனித ஒளி. மேலும் வெள்ளிக்கிழமைகளில் பால், வெள்ளை மலர், நெய் தீபம் ஆகியவை மகாலட்சுமிக்கு அர்ப்பணிக்கப்படும் போது அவர்களின் வீட்டிலேயே தெய்வ ஆற்றல் தங்கும். குறிப்பாக மற்ற ராசிகள் தியாகம், தியானம், சப்தம் ஆகியவற்றின் வழி கடவுளை அடைந்தாலும் ரிஷப ராசிக்காரர்கள் அழகின் வழியே கடவுளை அடைவார்கள். அவர்கள் மலரின் வடிவில் கடவுளை காண்பார்கள். இசையின் சப்தத்தில் கடவுளை கேட்பார்கள். அன்பின் கண்களில் கடவுளை உணர்வார்கள். அவர்களுக்கு வாழ்க்கை என்பது ஒரு தெய்வீக கலை. அவர்களின் ஒவ்வொரு செயலும் பிரபஞ்சத்திற்கு அழகாக ஒலிக்கும். அதுதான் அவர்களின் ஆன்மாவின் உண்மையான நோக்கம், அழகு வழி கடவுளை உணர்வது. அந்த வகையில் ரிஷபராசி அல்லது லக்னக்காரர்களுக்கு லாபத்தை அதிகளவில் பெறக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உறவுகள் விஷயத்தில் மேன்மைகள் ஏற்படும். இரத்தம் மூலம் பரவக்கூடிய விஷயத்தில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். வெளியிடம் மற்றும் தொழில் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய முதலீடுகளால் அனுகூலம் ஏற்படும். எதிர்பார்த்த இடங்களில் இருந்து நல்ல செய்திகள் வந்து சேரும். உத்தியோகத்தில் அதீதமான ஏற்றம் கிடைக்கும். மேலதிகாரிகளின் நம்பிக்கைக்கு பாத்திரம் ஆவீர்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த நிலைமைகள் படிப்படியாக மாறும். தொடர்ந்து இருந்து வந்த மனசார்ந்த கஷ்டங்கள், பணம் சார்ந்த கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும் காலகட்டமாக இருக்கும். பழைய கடன்களை தீர்த்து முடிப்பீர்கள். வட்டி குறைவான கடன்களை வாங்குவது, நீண்ட நாட்களாக இருக்கும் வீடு, நிலத்தை, நகையை விற்று கடன்களை செட்டில் செய்வதற்கான வாய்ப்புகளும் உள்ளது. நிம்மதி ஏற்படும் காலகட்டமாக இருக்கும். தேக ஆரோக்கியத்தில் ரொம்ப நாளாக தொந்தரவு கொடுத்து கொண்டிருந்த விஷயங்களுக்கு மருத்துவமனை மருந்துகள், அறுவை சிகிச்சை மூலமாக பூரண குணமடையும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு ரீதியாக நல்ல அனுகூலம் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
உறவு முறையில் இருந்து வந்த சிக்கல்கள் அனைத்தும் பரிபூர்ணமாக நீங்கும். பெற்றோர் பெரியோரின் ஆரோக்கியத்தை மிகுந்த கவனமாக பார்த்து கொள்வதும் நல்லது. இரத்த பந்த உறவுகளுடன் வாக்குவாதம், சண்டை சச்சரவுகளை தவிர்ப்பதும் நல்லது. உறவினர்களிடம் வாக்குவாதம் வைத்துக் கொள்ளாமல் கொஞ்சம் இணக்கமாக செல்வதும் நல்லது. உணர்ச்சி வசப்படுவது, பதற்றப்படுவது, கோவப்படுவது போன்றவற்றை தவிர்க்க வேண்டும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் அனுகூலங்கள் காணப்படும். சுபகாரியத்தில் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்கும். குலதெய்வ வழிபாடு ஏற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக ரிஷபராசி அல்லது லக்னம் சார்ந்தவர்களுக்கு குரு வக்கரமாகும் போது அற்புதமான காலகட்டமாக இருக்கும். இரண்டாம் இடத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருக்கும் போது பிரிந்த தம்பதியினர் மீண்டும் ஒன்று சேரக்கூடிய யோகம் உண்டாகும். அடகு வைத்த நகைகளை மீட்டெடுப்பீர்கள். நல்ல விஷயத்தையே சொன்னாலும் உங்களை நம்பாதவர்கள் இனிமேல் நீங்கள் என்ன சொன்னாலும் நம்புவார்கள். குரு வக்கரமாக இருப்பதால் பணவரவு கூரையை பிச்சுக்கிட்டு கொட்டும். முகம் வசீகரமாகும். உடல்நிலை கட்டுக்கோப்பாக மாறும். குடும்பஸ்தானத்தில் குரு வக்கரமாக இருப்பதால் மற்றவர்கள் சொல்வதை கேட்பதால் நல்லது நடக்கும். நிறைய பேருக்கு தங்கம் வாங்கும் யோகம் உண்டாகும். நீண்ட மாதங்களாக திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு திருமண யோகம் உண்டாகும். குழந்தை பாக்கியம் கிடைக்கும். மன நிம்மதி, மன மகிழ்ச்சி பெறுவீர்கள். குழந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் நடக்கும். சுப காரியங்கள் அனைத்தும் நடக்கும். தடைப்பட்ட சுப காரியங்கள் இனி சூப்பராக நடக்கும். கையில் வைத்திருப்பவர்களுக்கு பணத்தை இனி முதலீடு செய்வீர்கள். பணம் சார்ந்த கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு இனி பணம் கையில் விளையாடும். முகம், பற்கள், கண்கள், மூக்கில் இருந்த பிரச்சனைகள் தீரும். நல்ல மருந்து மாத்திரைகள், மருத்துவர் கிடைக்கும். முதலீடு மட்டுமில்லாமல் நல்ல வியாபாரமும் செய்ய வேண்டும் என்ற எண்ணம் தோன்றும். வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதிர்ஷ்டமான காலகட்டமாக இருக்கும்போது இரண்டு எட்டாம் இடம் நன்றாக இருக்கும்போது அந்த காலகட்டத்தில் காசு பணத்திற்கு பஞ்சமே இருக்காது. அதனால் உங்களுக்கு காசு பண புழக்கம் அதிகரிக்கும். வார்த்தைகளில் மட்டும் மிகுந்த கவனமாக இருப்பதும் நல்லது. சந்தோஷம் சார்ந்த விஷயங்களில் தொண்ணூத்தஞ்சு சதவீதமும் பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களில் நூறு சதவீதம் ஏற்றம் பெறுவீர்கள். பசு நெய்யை அருகில் இருக்கும் பெருமாள் கோவிலுக்கு சென்று காலை ஆறு மணி முதல் ஏழு மணிக்குள் கொடுத்து வருவது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்ததாக வீட்டுக்கென்று கடனை வாங்கி அதனை கட்ட முடியாமல் பல்வேறு பாதிப்புகளை சந்தித்து வருபவர்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நண்பர்கள் மூலமாக உதவிகள் வரும். அதன் மூலம் கடனை அடைத்து பிரச்சனைகளில் இருந்து வெளிவிடுவீர்கள். விற்கவே முடியாத விஷயங்களை இப்போது விற்கும் யோகம் ஏற்படும். நிறைய பேருக்கு எதிர்பார்க்க முடியாத மாற்றம் ஏற்படும். விற்கவே முடியாத நிலத்தை இப்போது விற்று முடிப்பீர்கள். எதிர்பார்க்க முடியாத மாற்றம் ஏற்படும். அஷ்டமத்தில் குரு போகும்போது குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படும். ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் தப்பித்து விடுவீர்கள். குரு வக்கரமாக இல்லையெனில் உங்களை முடக்கக்கூடிய நிலை ஏற்படும். கெட்ட பெயர், அவப்பெயர் வருவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். நல்லதுக்காக, குழந்தைக்காக, படிப்புக்காக செலவு செய்வீர்கள். கடன் வாங்கி குழந்தையை படிக்க வைக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
பிள்ளைகள் மேல் கடன் வாங்கி படிக்க வைப்பதும் நல்லது. அப்போதுதான் அவர்கள் பொறுப்படைந்து படிப்பார்கள். எவ்வளவு சுமையை தாங்க முடியுமோ அவ்வளவு சுமையை மட்டும் சுமப்பது நல்லது. குரு வக்கரமாக இருக்கும்போது அதிகளவிலான சுமைகள் ஏற்படும் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். வீட்டில் உள்ள பெரியவர்களின் ஆரோக்கியம், உங்களுடைய ஆரோக்கியம், வண்டி வாகனங்களில் கவனமாக இருப்பதும் நல்லது. செலவுகள் அபரிமிதமாக இருக்கும். அதே சமயம் எதிர்பாராத பணவரவு உண்டாகும். திடீரென பெரிய அதிர்ஷ்டம் ஏற்படும். ஐந்து கிரகங்களில் இரண்டு கிரகமாவது ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். பெரிய வேலைகளுக்கு பெரிய சம்பளத்தில் செல்லும் வாய்ப்புகளும் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் ரிஷப ராசிக்காரர்களுக்கு திருமணம் என்பது சாதாரண பந்தம் அல்ல, அது ஒரு தெய்வீக பந்தம். அவர்களை வாழ்க்கை துணை அவர்களின் அதிர்ஷ்டத்தை திறக்கும் சாவி ஆகிவிடுவார். சிலருக்கு திருமணம் தாமதமாகி வந்தாலும் அந்த தாமதம் தெய்வத்தின் திட்டம். அவர்களின் துணை பெரும்பாலும் அழகான முகம், நயமான குணம், உயர்ந்த மனநிலை கொண்டவர். திருமணத்திற்கு பிறகு அவர்களின் பணயோகம், வீடு வாங்கும் வாய்ப்பு, வாகன ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். ரிஷபராசிக்காரர்கள் பாசத்தால் கட்டிய குடும்பம் என்ற சொற்றொடரின் உயிர் வடிவம். அவர்கள் குடும்பத்திற்காக தங்கள் கனவுகளையே தியாகம் செய்ய தயாராக இருப்பார்கள். மேலும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மறைஞானம், தந்திரம், தியானம் போன்ற துறைகளில் ஈர்க்கும். அவர்களின் ஆன்மா சில சமயம் பழைய நினைவுகளைப் போல பேசும். அது அவர்களின் பூர்வ ஜென்ம அனுபவம். அவர்கள் பிறர் மனநிலையை மௌனமாக உணரும் திறன் கொண்டவர்கள். இந்த பாவம் அவர்களுக்கு மறையோகம் ஏற்படும். எவராவது அவர்களை ஏமாற்றினாலும் பிரபஞ்சம் அவர்களுக்காக ஒரு நாளில் நீதி செய்யும். அவர்களுக்குள்ளே ஒரு தெய்வீக பாதுகாப்பு ஆற்றல் உண்டு. அது அவர்களின் உயிர் சக்தி. அவர்களுக்கு நீரில் தியானம் மிக பொருத்தமானது. அதில் அவர்களின் ஆற்றல் புதுப்பிக்கப்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இது பிரபஞ்சத்தின் ஆசீர்வாத பாவம். அவர்கள் செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலும் தாமதமாகினாலும் பத்து மடங்கு பலன் தரும். அவர்களுடைய பாக்கியம் மூன்று கட்டங்களில் வெளிப்படும். அதாவது வயது இருபத்தி நாலிலிருந்து முப்பது முப்பது வயது தன்னம்பிக்கை வளர்ச்சி, வயது முப்பத்தஞ்சிலிருந்து நாற்பத்தி ரெண்டு வயது தொழிலில் முன்னேற்றம், ராஜயோகத்தின் தொடக்கம், வயது ஐம்பதுக்கு பிறகு ஆன்மீக நிலை, தெய்வ இணைவு, மகாலட்சுமி அருள் வெளிப்பாடு. பாக்கிய பாவம் சூரியனாலும் குருவாலும் வலுவடைந்தால் அவர்களுக்கு திடீர் பணயோகம், அரசு உதவி, வெளிநாட்டு பயணம் ஆகியவை கிடைக்கும். அவர்கள் பிறவியிலேயே லக்ஷ்மி சக்தியின் வாரிசுகள். மேலும் இது ரிஷபராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான பாவம். அவர்கள் எந்த துறையில் இருந்தாலும் தொழில் முனைவோர், நிர்வாகி, கலைஞர், விவசாயி, ஆலோசகர் அவர்கள் பணியை ஒரு பூஜையாக நினைப்பார்கள். அவர்களுக்கு பொருளாதார நிலைத்தன்மை மிக முக்கியம். அவர்கள் பணியில் மெதுவாக முன்னேறுவார்கள். ஆனால் ஒருமுறை உயர்ந்தால் மீண்டும் கீழே வரமாட்டார்கள். அவர்களின் தொழிலில் அமைதி, நிதானம், அழகு ஆகிய மூன்று சக்திகள் இணைந்திருக்கும். நாற்பது வயதிற்கு பிறகு அவர்களின் கர்ம பாவம் ராஜயோகமாய் மலரும். அவர்களின் பெயர், செல்வம், மரியாதை அனைத்தும் உயர்கின்றன. சிலருக்கு திடீரென அரசியல் ஆதரவு, அரசு ஒப்பந்தம், தொழில் விரிவாக்கம் கிடைக்கும். ஏனென்றால் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கை ஒரு மெதுவான கச்சேரி போல இருக்கும். தொடக்கத்தில் மென்மையான ஒளி, நடுவில் வலிமையான இசை, முடிவில் தெய்வீக அமைதியின் அதிர்ச்சி. அவர்கள் பிறவியிலேயே ஒரு பூமி தெய்வீக ஆற்றல். அவர்கள் வாழும் வரை அன்பும் அமைதியும் பரப்புவார்கள். அவர்களின் பயணம் செல்வம் அமைதியாக வழியாக ஆன்மீகத்தை அடையும் பாதை.
குறிப்பாக இந்த இரண்டு ஆண்டுகள் ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கை திருப்பம் தரும் காலம். சனி தன் பூர்வ பாவத்தில், அதாவது ஒன்பதாவது பாக்கிய பாவத்தில் அமர்ந்திருப்பது புண்ணிய பலன், திடீர் உதவி, தெய்வ அருள், உயர்வு ஆகிய அனைத்தையும் வெடிவென்றும். தாமதமாக இருந்த வேலைகள் திடீரென நிறைவேறும். பண விஷயங்களில் புதிய வாய்ப்புகள் உருவாகும். இது விதி எழுதும் ஆண்டு. சிலருக்கு சொத்து வாங்கும் யோகம், சிலருக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கும் சக்தி வரும். தெய்வ வழிபாட்டில் ஈடுபடுபவர்களுக்கு இந்த ஆண்டில் அதிசய தெய்வ அருள் கிடைக்கும். அதிர்ஷ்டம் மெதுவாக முளைக்கும் போதும் அதன் வேர்கள் மிகவும் ஆழமாக போகும். சுக்கிரன் பலம் மிகுந்த நிலையில் இருக்கும். அதனால் பணவளம் பெருகும் பருவம். வீடு, வாகனம், நிலம், சேமிப்பு ஆகியவை உருவாகும். சிலருக்கு தங்க முதலீடு, சிறிய தொழில், கலை அல்லது படைப்பாற்றல் வழி பணிவன தொடரும். இந்த காலத்தில் குடும்பத்தில் சுகம், அமைதி நிலைக்கும். சந்ததியார்களின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். அன்பு உறவுகள் வலுவாகி மனம் அமைதியை தரும். தெய்வ அருள் பக்கம் மகாலட்சுமி வழிபாடு, வெள்ளிக்கிழமை நெய் தீபம் ஏற்றல் இவை ராஜயோகத்தை அதிகரிக்கும். மேலும் இதையெல்லாம் தாண்டி ரிஷப ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் மிக முக்கியமான மைல்கல் கர்ம பாவத்தில் குரு பார்வை விழுவது தொழிலில் பெரிய உயர்வு தரும். அவர்கள் இதுவரை எதிர்நோக்கிய வாய்ப்புகள் திடீரென அவர்களிடம் வந்து சேரும். சிலருக்கு அரசு ஒப்பந்தம், பதவி உயர்வு, தொழில் விரிவாக்கம் கிடைக்கும். முன்னதாக கடுமையாக உழைத்தவர்கள் இப்போது விளைச்சல் அறுவடையும் செய்யும் நிலை. சிலருக்கு வெளிநாடு தொடர்பான பணிகள் அல்லது இடமாற்றங்கள் ஏற்படலாம். அவை அனைத்தும் முன்னேற்றத்திற்கான பாசாங்குகள். ராஜயோகம் இந்த ஆண்டுகள் ரிஷபராசியின் பெரும் எழுச்சி காலம். அவர்களின் பெயர் சமூகத்தில் ஒளிரும். மதிப்பு, மரியாதை, செல்வம் மூன்றும் சேரும். மேலும் இந்த காலம் ரிஷப ராசிக்காரர்களுக்கு அமைதியில் வளம், மௌனத்தில் மாயம் கொடுக்கும். அவர்கள் மனம் ஆன்மீகத்திற்கு திரும்பும். ஆனால் அதே நேரத்தில் பணயோகம் குறையாது. அது அவர்களின் புண்ணியத்தின் உச்சநிலை. சிலருக்கு குடும்பத்தில் திருமணம், பிள்ளை பிறப்பு, வீடு, கார் மாற்றம் போன்ற பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அனைத்தும் தெய்வ அருளால் அமையும். அதிலும் முக்கியமாக இந்த ஆண்டுகளில் அவர்கள் மன அமைதி, பொருள் வளம் என்ற இரட்டை ஆசிர்வாதத்தை அனுபவிப்பார்கள். அது அரிதான பரிசு. லக்ஷ்மி அண்டு சாந்தி யோகம். குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகள் ரிஷபராசிக்காரர்களின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றும். அவர்கள் இதுவரை உழைத்ததின் பலன் மாபெரும் வடிவில் திரும்பும். சனி, குரு, சுக்கிரன் மூன்று கிரகங்களும் நன்மை நிலையில் இருப்பதால் பூரண ராஜயோகம் உருவாகும். அது பணவளம் மட்டுமல்ல, புகழ், மரியாதை, மனநிறைவு, ஆன்மீக உயர்வு அனைத்தையும் சேர்த்து பெறுவார்கள். சிலருக்கு பெரிய நிலம் வாங்கும் வாய்ப்பு, சிலருக்கு தங்கள் பெயரில் நிறுவனம் தொடங்கும் அதிர்ஷ்டம், சிலருக்கு தெய்வ சேவையில் முழுமையாக ஈடுபடும் நிலை. இந்த பருவம் பிரபஞ்சம் சொல்வது போல, நீ உழைத்தாய், இப்போது நீ ராஜயோகத்தை அனுபவி. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் மாதம் ரிஷப ராசிக்காரர்கள் புதிய திட்டம் தொடங்கலாம். மிக நல்ல பலன் தரும். வெள்ளிக்கிழமைகளில் வெள்ளை ஆடை அணிந்து நெய் தீபம் ஏற்றுவது லட்சுமி சக்தியை இயக்கும். ஒவ்வொரு பௌர்ணமியிலும் ஓம் கிரீம் ஸ்ரீம் லட்சுமி பயோ நமக நூற்றி எட்டு முறை ஜபிக்கவும். அதிர்ஷ்ட கதவுகள் திறக்கும். தாவரங்கள் நடுதல், பூமியை காப்பாற்றுதல் ரிஷபராசிக்காரர்களின் புண்ணிய யோகத்தை வளர்க்கும். அந்த வகையில் ரிஷபராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்ட பருவம். அவர்கள் மனதில் நம்பிக்கை இருந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு கனவும் பூர்த்தி பெறும். அவர்கள் பிறவியிலேயே தெய்வ அருளின் கண்ணால் காணப்பட்டவர்கள். அவர்கள் செல்வம் அவர்களின் உழைப்பின் புனித வடிவம், அவர்களின் ஆன்மீகம் அவர்களின் அமைதியின் ஒளி. அவர்கள் விதி சொல்லும் வார்த்தை ஒன்றே.
ஏனென்றால் சுக்கிரன் என்பது அழகு, செல்வம், கலை, காதல், காந்த கவர்ச்சி ஆகியவற்றின் அதிபதி. அதனால் ரிஷபராசிக்காரர்கள் எப்போதும் அழகு, நாகரிகம், சுவை, அமைதி ஆகியவற்றை விரும்புவார்கள். ஆனால் சுக்கிரன் சில சமயம் அதிக ஆடம்பரம் அல்லது மனப்பிணக்கம் கொடுக்கக்கூடும். அதை சமநிலையில் வைத்திருக்க ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய முக்கிய பரிகாரங்கள்: வெள்ளிக்கிழமை உபவாசம் அல்லது சைவ உணவு மற்றும் உட்கொள்வது, வெள்ளை அல்லது இளஞ்சிவப்பு ஆடை அணிந்து நெய் தீபம் ஏற்றுவது, ஓம் ஸ்ரீம் கிராய நமக நூற்றி எட்டு முறை. இது செல்வ யோகம் மற்றும் லக்ஷ்மி சக்தியை இயக்கும். சுக்கிரனின் அருள் அதிகமானால் அந்த நபர் எதிரிகளையும் கவரும் காந்த சக்தி பெற்றவராக மாறுவார். குறிப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு மகாலட்சுமியும் பார்வதி தேவியும் மிக நெருக்கமான சக்திகள். அவர்கள் வீட்டில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் நெய் தீபம் ஏற்றி மகாலட்சுமி சோஸ்திரம் அல்லது அஷ்டலட்சுமி சோஸ்திரம் ஓதினால் அந்த வீட்டில் அமைதி பிளஸ் செல்வம், பிள்ளை பாக்கியம் தானாக வந்து சேரும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் துளசி மாலை அணிந்து இந்த மாத்திரம் செய்யுங்கள். அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரும். ரிஷபராசிக்காரர்களின் சுக்கிரனின் ஆசீர்வாதத்தை அதிக வைரக்கல் அல்லது வைடூரியம் அணியலாம். வெள்ளிக்கிழமை காலை ஆறு மணிலிருந்து ஏழு மணிக்குள் வெள்ளி மோதிரத்தில் கல் பதிக்கவும். ஓம் கிராய நமக சொல்லி நீரில் மூழ்க வைத்து அணியவும். கல் வலது கையின் நடுவிரலில் அணியப்பட வேண்டும். இதனால் சுக்கிரன் பலம் பெருகி வாழ்க்கையில் செல்வம், ஆனந்தம், உறவு, அமைதி பெறுவீர்கள். மேலும் ரிஷபராசிக்காரர்கள் சனி அன்று குரு பார்வைக்கு அடிக்கடி வரும் ராசி. அதனால் மன அழுத்தம், பொறுமை, சோதனை, உழைப்பு ஆகியவை அதிகமாக இருக்கும். இதற்கு சிறந்த பரிகாரம் அமாவாசை அன்று மௌன நேரம் கடைபிடிக்கவும். துளசி அடியில் தெய்வ தீபம் ஏற்றி ஆழ்ந்த மூச்சு தியானம் செய்யவும். இது அவர்களின் பிராண சக்தியை சமநிலைப்படுத்தி ராஜயோக பலத்தை நிரக்கும். ஏனென்றால் சுக்கிரனின் துஷ்ட பலம் குறையவும் அதிர்ஷ்டம் வெளிப்படவும் காளகஸ்தி ஈசர் அல்லது திருவேற்காடு வித்யாம்பிகை அம்மன் வழிபாடு மிகவும் பொருத்தமானது. அவர்கள் பாவ கிரகங்களின் நிழலை நீக்கி தெய்வ யோகம் வெளிக்கொணரும். அது மட்டுமில்லாமல் ரிஷபராசிக்காரர்கள் வீட்டு திசை, வண்ணம், வாஸ்து ஆகியவற்றால் அதிகம் பாதிக்கப்படுவார்கள். அதனால் வீட்டு வடக்கு கிழக்கு திசை எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். வெள்ளை, பச்சை, இளஞ்சிவப்பு நிறங்கள் அவங்களுக்கான அதிர்ஷ்டம் தரும். படுக்கை அறையில் துளசி, சந்தன வாசனை, தெய்வப்படம் வைத்தால் மன அமைதி பெருகும். மேலும் செல்வம், அமைதி, கலை, காந்தம் அனைத்தும் இணைந்து உங்களை உயர்த்தும் வட்டமாக போகிறது. சரி, ஒவ்வொரு மாதமும் உங்கள் வாழ்க்கை நட்சத்திர ஒளியில் மின்னட்டும். நம்ம சேனலோடு இணைந்திருங்கள்.